உங்கள் காலம் வரும். டெக்ஸி ஓஷோ பகுதி 1. குழப்பம் என்பது ஒரு புதிய விடியலின் தொடக்கம். குழப்பம் என்பது ஏதோ தவறு நடப்பதற்கான அறிகுறி அல்ல, அது ஒரு புதிய ஒழுங்குமுறைக்கான நுழைவாயில். வாழ்க்கை உங்களை உலுக்கும்போது உங்களுக்காக ஒதுக்கப்பட்டவை வந்து சேர அது இடத்தை சுத்தம் செய்கிறது என்று அர்த்தம். இதை நம்புங்கள். அப்போது பயம் தானாகவே விலகும். உங்களைச் சுற்றியுள்ள அனைத்தும் நிச்சயமற்றதாகத் தோன்றும்போது எப்படி அமைதியாக இருப்பது? வாழ்வின் ஓட்டத்தோடு போராடுவதை நிறுத்திவிட்டு உங்கள் விதியை வழிநடத்தும் அந்த ஆழமான நேரத்தின் மீது எப்படி நம்பிக்கை வைப்பது என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். உங்கள் பொறுமையின்மை ஏன் துயரத்தை உருவாக்குகிறது? மாற்றத்திற்கு முன் ஏன் குழப்பம் வருகிறது? உங்கள் காலத்தை ஏன் துரிதப்படுத்த முடியாது என்பதையும் அதே சமயம் அது உங்களுக்கு மறுக்கப்படாது என்பதையும் நீங்கள் உணர்வீர்கள். போராட்டத்தை நீங்கள் நிறுத்தும் தருணத்தில் உங்கள் மனம் லேசாகும். சூழ்நிலைகளைச் சாராத ஒரு ஆழ்ந்த தன்னம்பிக்கை உங்களுக்குள் வேரூன்றும். பகுதி 2. அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது ஒரு இணைப்பு வாழ்க்கை. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதது போன்ற உணர்வு உங்களுக்கு பரிச்சயமானதுதான். விஷயங்கள் வேகமாக நடப்பதில்லை. மக்கள் நீங்கள் விரும்புவது போல் மாறுவதில்லை. உங்கள் திட்டங்கள் சிதறுகின்றன. உங்களுக்குள் அழுத்தம் கூடுகிறது. நீங்கள் பின்தங்கிவிட்டதாக பயப்படுகிறீர்கள். இந்த மன அழுத்தம்தான் உங்கள் பாதையை தடுக்கிறது என்பதை யாரும் உங்களுக்கு கற்பிக்கவில்லை. அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது பிரபஞ்சத்தோடு நீங்கள் கொள்ளும் ஒரு இணக்கம், அலைன்மெண்ட். நீங்கள் வாழ்வின் போக்கில் தளர்வாக, ரிலாக்ஸ் இருக்கும் தருணத்தில் நீங்கள் எதைத் தேடி ஓடிக்கொண்டிருந்தீர்களோ அது உங்களை நோக்கி நகரத் தொடங்கும். ஒரு ஸ்னோ கோலோ பொம்மையை கற்பனை செய்து பாருங்கள். அதை உலுக்கும்போது உள்ளே இருக்கும் பனித்துகள்கள் எல்லா திசைகளிலும் சிதறி குழப்பமாகத் தோன்றும். ஆனால் நீங்கள் அதை அப்படியே கீழே வைத்து அமைதிப்படுத்தினால் மெதுவாக அந்த பனித்துகள்கள் படிந்து காட்சி மீண்டும் தெளிவாகும். உங்கள் மனமும் அப்படித்தான். வாழ்க்கை உங்களை உலுக்கும்போது எண்ணங்கள் சிதறலாம். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்தால் தெளிவு தானாகவே பிறக்கும். பகுதி 3. காத்திருப்பு என்பது தண்டனை அல்ல, அது தயாரிப்பு. உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நகரவில்லை என்று தோன்றும் மந்தமான காலங்கள் தண்டனை அல்ல, அவை உங்களை தயார் செய்யும் காலங்கள். வண்ணத்துப்பூச்சி தன் கூட்டிற்குள் கூகன் போராடுவது அதன் சிறகுகளை பலப்படுத்தத்தான். நீங்கள் முன்கூட்டியே உதவினால் அதன் சிறகுகள் பலவீனமடைந்து அது பறக்க முடியாமல் போகும். தாமதங்கள் என்பது பிரபஞ்சம் உங்களை புறக்கணிப்பதல்ல, அவை பாதுகாப்பு, தயாரிப்பு மற்றும் சரியான சீரமைப்பு. நீங்கள் எதை பெறத் தயாராக இல்லையோ அதை வாழ்க்கை உங்களுக்குத் தராது. ஒரு குழந்தை மலையைச் சுமக்க முடியாது, குளிர்காலத்தில் விதை கனியாக முடியாது.
உங்கள் இதயம் ஆழமாக நேசிக்க கற்றுக்கொள்ளும் வரை பெரிய காதல் உங்களை தேடி வராது. வாழ்க்கை இந்த தாமதத்தின் மூலம் உங்களை பாதுகாக்கிறது. ஒரு பெரிய அலை எழுவதற்கு முன்பு கடல் நீர் பின்வாங்கும். நீர் விலகிச் செல்வதை பார்த்து கடல் பின்வாங்குவதாக நினைப்பார்கள். ஆனால் அது பெரும் சக்தியை திரட்டவே பின்வாங்கியது என்பது அறிவார்ந்தவர்களுக்குத் தெரியும். பகுதி 4. இறை நேரத்தின் ரகசியம், divine டைமிங். divine டைமிங் எனப்படும் இறை நேரத்திற்கு என்று ஒரு தனி அறிவு உண்டு. ஒரு நிமிடம் முன்னதாகவோ அல்லது ஒரு நிமிடம் பின்னதாகவோ எதுவும் நடக்காது. உங்கள் அக உலகமும் புற உலகமும் எப்போது இணைகிறதோ அந்த சரியான தருணத்தில் அனைத்தும் வந்து சேரும். ஒரு புதிரை யோசித்துப் பாருங்கள். சுற்றியுள்ள துண்டுகள் சரியாக அமரும் வரை ஒரு குறிப்பிட்ட துண்டை பொருத்த முடியாது. நீங்கள் உங்களுக்கான தருணத்திற்காக காத்திருக்கவில்லை. உங்கள் தருணம் அதைச் சுற்றியுள்ள சூழல் கனியும் தருணத்திற்காக காத்திருக்கிறது. ஒரு பூவை உங்களால் வளர்க்க முடியும், ஆனால் இப்போதே பூ என்று கட்டளையிட முடியாது. தட்பவெப்பநிலை, சூரிய ஒளி, மண்ணின் ஈரம் என அனைத்தும் சரியாக இருக்கும்போது அது சிரமமின்றி மலரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அழுது கேட்ட பல விஷயங்கள் நீங்கள் அவற்றை தாங்கிக் கொள்ளும் தகுதியைப் பெற்றவுடன் சரியாக வந்து சேர்ந்ததை நினைத்துப் பாருங்கள். முடிவு: அமைதி உங்கள் இயல்பான நிலையாக மாறும்போது பயத்திற்கு பதில் நம்பிக்கை பிறக்கும். காலத்தை தேடி ஓடுவதை நிறுத்திவிட்டு காலம் உங்களைத் தேடி வர அனுமதியுங்கள்.